அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இதை வந்து அற்புதமான நாள்னு சொன்னேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் வந்து கொடுத்தோ அல்லது நகை கொடுத்தோ இன்னும் வந்து அவங்க உங்களுக்கு அதை திருப்பி தரல, ஏமாத்திடுவாங்கன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது அவங்களே உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்றைக்கி காலையில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய பூண்டு பல் பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம், எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் அந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள், அதாவது மணி பிளாக்கேஜஸ் எல்லாம் வந்து நீங்கி நல்ல ஒரு செல்வம் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது கூடவே 8 கிராம்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த வீடியோக்களினுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைய நாளில் இந்த பரிகாரங்களில் எதையாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி பணவரவு குறித்த ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்குது. சரி, அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 8ஆம் தேதி, மாசி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமையாக இருக்குது. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. பெருமாளினுடைய திருமார்பில் வாசம் செய்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். இப்போ பெருமாள் வழிபாடு நம்ம எங்கே செய்கிறோமோ அங்கே நிச்சயம் வந்து கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டு பேருமே செல்வத்திற்கு அதிபதி. அடுத்ததாக இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நாளுந்தான். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இன்றைக்கி தேதியும் 8. 8 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற எண்ணை அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இப்போ இங்கே பணவரவுக்கு உண்டான ஒரு சேர்க்கை வந்து அமைஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 786 அப்படிங்கிற பணவசிய நம்பரும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 5ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 7 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இது மார்ச் மாதத்தின் 8ஆம் தேதி, இங்கே நமக்கு 8ன்னு கிடைச்சிருது. அடுத்தது 6ங்கிற எண், இது மாசி மாதத்தின் 24ஆம் தேதியாக இருக்குது இல்லையா?
இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 4ங்கும்போது 6ங்கிற எண்ணம் கிடச்சிருது. இப்போ 786 அப்படிங்கிற சேர்க்கையும் கிடச்சிருது. இவை தாண்டி அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்பே சொன்ன மாதிரி தேதியில் 8ன்னு வந்துடுது. அடுத்தது இந்த 7ங்கிற நம்பர் வந்து இந்த வருஷம் 25ங்கும் போது 2 + 5ங்கும் போது 7ன்னு வந்துடுது. அடுத்தது இந்த 9ங்கிற எண் இன்றைக்கி வந்து நவமி திதி. நவமி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 9வது தேதி. அப்போ இந்த இடத்துல 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்துடுது. உங்களுக்கு இந்த திதியில் ஒரு மாதிரி மன உறுத்தலாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வருஷத்தை 2025ன்னு சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கேயும் வந்து 9ன்னு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் 8 8 சேர்க்கை, 7 8 6 சேர்க்கை, 8 9 7 சேர்க்கை, இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை பண அவசிய நாளாக வந்து மாற்றி வச்சுருக்கு. அதனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மணி அட்ராக்ஷன் மெத்தடுக்கும் நமக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமும் மணி அட்ராக்ஷனுக்கு உண்டானது தான். யாருக்கெல்லாம் வந்து உடனடி பண தேவை இருக்கோ, எனக்கு இந்த 2 நாளைக்குள்ளார இவ்வளவு பணம் வந்து தேவைப்படுது, கிடச்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு செய்யறதுக்கு நாங்கள் எங்கள் வீட்டிலேயே தான் இருக்கணுமா, இன்றைக்கி நாங்கள் வீக்கெண்டாக இருக்கிறதுனால சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், அம்மாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம், அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தது இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீரை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலனையே கொடுக்கும். நம்ம சொல்கிறதையெல்லாம் உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு வந்து உண்டு. அதே போல் இந்த டம்ளர் வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளராக அல்லது கண்ணாடி பவுலாக எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பீங்கான் கப்பு, மண் கப்பு இந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் உங்கள்கிட்ட இல்லைங்கும் போது மட்டும் நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து நிறைய நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் நம்ம ஒரு ரூபாய் நோட்டை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் பயன்படுத்தும் போது தான் நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு உடனடி பண தேவைக்கும் பணம் கிடைக்கும், பண வரவு அதிகமாகிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் அது ஒன்று சிறு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரோ அல்லது க்ரீன் கலரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெட் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு.
இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்ம ரூபாய் நோட்டை எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எடுத்துகிட்டு அதனுடைய சீரியல் நம்பர், அந்த ரூபாய் எத்தனை ரூபான்னு எழுதியிருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து படிங்க. நல்லா வந்துட்டு படிங்க. முன்பக்கம் பின்பக்கம் திருப்பி நல்லா வந்து படிங்க. அதன் பிறகு அந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, சிறு துண்டு, அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்துகிட்டு இந்த ரூபாய் நோட்டில் 786 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுங்க. ரூபாயினுடைய முன்புறத்துலேயும் எழுதுங்க, பின்புறத்துலேயும் எழுதுங்க. இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி அதுதான் பேனான்னு நினச்சிட்டு இந்த ரூபாய் நோட்டில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். அடுத்தது நம்ம ரெட் கலர் பேனா எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதி, வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல 897 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இது உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதி முடித்த பிறகு அந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, அந்த ரூபாய் நோட்டை நல்லா தரையில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த தண்ணீர் வந்து வைங்க. தண்ணி வந்து ரூபாய் நோட்டில் சிந்தாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி எவ்வளவு பணம் உங்களுக்கு வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் கேளுங்க. இந்த 2 நாளைக்குள்ளார எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் வேணும், 2 லட்ச ரூபாய் வேணும்னா நீங்கள் அதை அப்படியே சொல்லுங்கள். 2 லட்சம் பணம் வேண்டும், 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு இது ஒரு மெடிடேஷன் மாதிரி வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல சொல்ல இந்த தண்ணீர் வந்து அதை அப்படியே வந்துட்டு உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ கொஞ்ச நேரம் சொன்ன பிறகு உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அப்படி தோணுன பிறகு அப்படியே கண்களை மூடி இப்போ அந்த பணம் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. 2 லட்சம் உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு உங்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் வந்துட்டு பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. இல்லை வேறு எதுக்காவது வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் கையில் பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பணத்தை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிருங்க. எப்பவும் சொல்கிறது தான், மடக்குன்னு ஒரே முழுங்கில் ஊற்றிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி குடிக்கிற மாதிரி ரசித்து வந்து குடிக்கணும். இப்போ இந்த ரூபாய் நோட்டில் நம்ம 786ன்னு எழுதியிருக்கிறோம். இந்த பச்சைக்கற்பூரத்தை பயன்படுத்தி எழுதியிருக்கோம். இதில் இன்னும் கொஞ்சம் பச்சைக்கற்பூர துண்டு மீதி இருக்குது அப்படிங்கும்போது அதையும் சேர்த்து இந்த ரூபாய் நோட்டோடவே மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து தாராளமான பணவரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி பணம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை நாங்கள் செலவே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சைக்கற்பூரத்தினுடைய நறுமணம் வந்து இருக்கிற வரைக்குமாவது நீங்கள் இதை செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதனால் மினிமம் அமௌண்ட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 10 ரூபாய் எடுத்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. எங்கே பத்திரமாவே நீங்கள் வச்சுக்குவீங்க.
அதனால் மேக்ஸிமம் பணத்தை எடுக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அபரிமிதமான பணவரவை தரும். மறக்காமல் இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.